Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், டிக்கெட் தான். Yes, first match C S K R C B ticket எங்கே வாங்கணும் சார் நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ தான் லேட்டஸ்ட் ப்ரெஸ் ரிலீஸ் வந்தது சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு ஆர்கனைசிங் கமிட்டிலேருந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ, என்னென்ன பண்ணணும், எங்கே வாங்கணும், எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக லைனாக வருது. பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு இஷ்டம் தகுந்த மாதிரி டிக்கெட் வாங்கிக்கலாம். ரைட், நிறைய பேர் கேட்டதுனால கடகடன்னு இதை சொல்லிடுறேன். வெறும் டிக்கெட் வாங்கினா மட்டும் பத்தாது, நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். நீங்கள் வெறும் டிக்கெட்டோட போய் நின்று அப்புறம் பிரச்சனை ஆகக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது, கேளுங்க. ஆன்லைன் சேல் ஒன்லி தான் இந்த வாட்டி. ஏன்னா லாஸ்ட் இயரே உங்களுக்கு தெரியும், நான் காலையில் ஏழு மணிலேருந்து நிற்கிறேன், மூணு மணிலேருந்து நிற்கிறேன், அப்படி இப்படின்னு அந்த கதையே கிடையாது. இனிமேல் ஆன்லைனில் தான் புக் பண்ணலாம். வீட்டில் உட்காந்துட்டே பண்ணலாம். நீங்கள் ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ எங்கே வேணாலும். முக்கியமாக ஒரு பர்சனுக்கு ரெண்டு டிக்கெட் தானே, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போதெல்லாம் பத்து டிக்கெட் புக் பண்ணலாம். அந்த மாதிரி சினிமா டிக்கெட்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெண்டு டிக்கெட் தான் ஒரு ஐடிக்கு. அது பார்த்துங்க என்னன்ட்டுன்னு. Car park and two wheeler parking ரொம்ப முக்கியம். ஆறு இடத்துல உண்டு பார்க்கிங், அதை நோட் பண்ணிங்க கடகடன்னு. கலைவாணர் அரங்கம், அப்புறம் பிடபிள்யூடி ஆப்போசிட் டு பட்டாபிராமன் கேட்டு கிட்ட இருக்குது வாலாஜா ரோட்டில். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கேம்பஸில் நீங்கள் பார்க் பண்ணலாம். நாலாவது ஓமந்தூர் மெடிக்கல் காலேஜில் பார்க் பண்ணலாம். அஞ்சாவதாக ரயில்வே கார் பார்க்கிங் வேறு இருக்காங்க, சேப்பாக் ஸ்டேஷன், அங்கே பார்க் பண்ணலாம். ஆறாவதாக விக்டோரியா ஹாஸ்டல். இந்த இடத்துல தான் கார் அண்ட் பைக் உங்கள் டிக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அங்கே போய் கேட்டுக்கலாம் நீங்கள் எந்தெந்த இடத்துல எங்கே அவைலபிளாக இருக்கும்னு. நீங்கள் பொதுவாகவே ட்ரெயின் வேறு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. Unit train, public transport is better. Anyway அவங்க வச்சு தகுந்த மாதிரி பார்த்துங்க. சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக இங்கே பண்ண முடியாது. ஆமாம், பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் இந்த area. Plastic item, plastic bag எதுவுமே அலௌடு இல்லை. பிடிச்சி பொத்துன்னு தூக்கி வெளில போடுறவங்க உங்க உள்ளே விட மாட்டாங்க. சிகரெட் பிடிக்கிற cigarette, beedi, gutka, pan masala, any other tobacco not allowed inside strictly. ஆமாம், அவங்க இ டிக்கெட்டு தான் எல்லாமே. ஆன்லைனில் தான் நீங்கள் டிக்கெட் புக் பண்ண முடியும், நேராக போய் வாங்க முடியாது. ஆன்லைனில் ஸ்கேன், அவங்க அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணுவாங்க. Bar code and Q R code match ஆனால் தான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க. If scan வந்து ஃபைண்ட் டூப்ளிகேட்னு ஸ்கேன் சொல்லிச்சுன்னா பேச்சுக்கே இடம் இல்லை, வெளில போயிட வேண்டியது தான். ஸோ அதனால் கரெக்டான நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணுங்கள், வாங்கிங்க டிக்கெட்டை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேட் வந்து நாலரை மணிக்கே திறந்துருவாங்க. ஈவன் தான் ஃபஸ்ட்டு மேட்ச் எட்டு மணிக்கு தான் ஓப்பனிங் செரமனிலாம் நீங்கள் பார்க்கலாம். நாலரை மணிக்கே போயிடலாம். சாயங்காலம் நாலரை மணிக்கு ஓப்பனு, நோ ரீ என்ட்ரி. உள்ளே போயிட்டு இதை வெளில வரேன், டீ குடிச்சிட்டு வரேன் அப்படிலாம் நீங்கள் வெளில போனால் திரும்பி உள்ளே வர முடியாது. அது ரொம்ப முக்கியம். ஒரு வாட்டி உள்ளே போனால் அவ்வளோதான், வெளில போனால் ஃபினிஷ். அதை நல்லா நோட் பண்ணிங்க. டி டுவெண்ட்டி தானே, அதனால் மூன்றரை மணி நேரம் match. No out side food, வெளியிலேருந்து சாப்பாடு, பிவரேஜ், கூல்ட்ரிங்க் இது எதுவுமே அலோட் இல்லை. எல்லாம் நீங்கள் உள்ளே தான் வாங்கணும். ரைட், சேல் எப்படி, டிக்கெட் எப்படி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பேடிஎம் இன்சைடர் அந்த ஆப்பில் நீங்கள் வாங்கலாம் டிக்கெட்டு. இல்லைன்னா W W dot insider dot in இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கலாம். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான். வேறு எங்கேயாவது வாங்கினீங்கன்னா உங்கள் ஓன் ரிஸ்க்கு. ஏன்னா அங்கே போயிட்டு அது டூப்ளிகேட் எங்கிட்ட வாங்கலாம் இங்கே வாங்கலன்னு சொன்னாங்கன்னா you will not be allowed. Match பாட்டு உள்ள விராட் கோலி ஸ்கோர் பண்ணிகிட்டு இருப்பார், என்ன கெய்க்வாட் ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பார், மிஸ் பண்ணுவீங்க. அதனால் உஷாராக இந்த ஐடியில் மட்டும் வாங்க, insider dot in and Paytm இன்சைடரில். Ticket என்னி என்னிலேருந்து சேலுன்றதை சொல்லணும்ல. எஸ், மண்டே, வர மண்டே முக்கியமாக காத்தால ஒம்பதரை மணி சேல் ஆகும் எயிட்டீன்த் மார்ச். இது இருக்கிற டிமாண்டை பார்த்தா டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு தெரியும் எப்படி டிக்கெட்லாம் புக் பண்ணுவீங்கன்னு, அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிங்க. எப்படி சினிமாக்கெலாம் புக் பண்ணுறீங்களோ பிக் பட்ஜெட் படம், அது மாதிரி வெளியே அட்வான்ஸ் ஆன்லைன் போயிடுங்க. காத்தால நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகும் மண்டே எயிட்டீன் மார்ச். ஃபஸ்ட் மேட்ச்சுக்கு மட்டும் தான் அது C S K versus R C B, Faf du Plessis versus M S Dhoni, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சுக்கு மட்டும். டிக்கெட் ரேட்டு சொல்லிடுறேன். மினிமம் ஆயிரத்தி எழுநூறுபா, அது லோவர் கே ஸ்டாண்டு. அண்ட் அதுக்கப்புறம் ஃபோர் தௌசண்ட், அதை விட்டால் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்புறம் எம் கேஎம்கே டெரஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. நல்லா நோட் பண்ணிங்க. பின்னாடி வேறு போட்டிருக்கேன் எந்தெந்த ஸ்டாண்டுன்னு, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சிடிஇஐஎஃப்டி நிறைய ஸ்டாண்ட்ஸ் இருக்குது, அது டிக்கெட்லேயே மென்ஷன் ஆகும். ஸோ யார் யாருக்கு என்னென்ன இஷ்டமோ அது மாதிரி டிக்கெட் வாங்கிட்டு டக்குன்னு போய் மேட்ச் பார்த்துருங்க. எங்களோட ரிவ்யூ ப்ரிவ்யூ எல்லாம் வழக்கம் போல் வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு தேவையெல்லாம் உங்கள் ஆதரவு தான். அகைன் I'm டெல்லிங்கும், நாலரைக்கே கேட்டு திறந்துருவாங்க, சீக்கிரமாக போயிடுங்க. ஓப்பனிங் செரமனி வேறு நடக்கும், அதுவும் நீங்கள் பார்த்துடலாம். First match and all the best டிக்கெட்டுக்கு. ரைட், வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.